கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை ஆசீர்வதித்து பாதுகாத்திருக்கிறார். நம்ம எப்படிப்பட்ட மனுஷர்களா இருக்கணும் அப்படின்னா, பிறர் செய்த குற்றத்தை மன்னிக்கிறவர்களாக, மறக்கிறவர்களாக இருக்கணும். அநேகர் சொல்லுவாங்க, அவங்க செய்த குற்றத்தை நான் மன்னிச்சிட்டேன், ஆனா மறக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. வேதத்துல ஒரு மனுஷன் சொல்றாரு, அவங்க என்னை கைவிட்டாங்க, ஆனா வந்து அவங்க குற்றம் அவங்க மேல சுமராது இருக்குதுன்னு சொல்றாரு. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம அநேகரை மன்னிக்கிறவர்களா இருக்கணும். அந்த குற்றத்துக்கு வந்து நம்ம அநேகரை வந்து காயப்படுத்துறவர்களாக, குற்றப்படுத்துறவர்களா இருக்கக்கூடாது. அந்த குற்றத்துக்கு பாத்திரவான்கள் தான் அவங்க. ஆனா அந்த மனுஷன் சொல்றாரு, அந்த குற்றம் அவங்க மேல சுமராது இருக்குன்னு சொல்றாரு. அப்ப நம்ம இந்த நாட்களில எத்தனை பேர் வந்து மற்றவர்களை குற்றப்படுத்தி அவங்க காயப்படுத்தி யோசிச்சு கொண்டு இருக்கிறோம். மனம் திரும்புற பிள்ளைகளா நம்ம மாறணும். மற்றவர்களை குற்றப்படுத்தாம, மற்றவர்களை கஷ்டப்படுத்தாம, காயப்படுத்தாம அவங்க செய்யற தப்பெல்லாம் மன்னிச்சோம்னா கர்த்தர் நம்ம நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். அதனால நம்ம மற்ற குற்றத்தை நீங்க மன்னிக்கணும், மற்ற குற்றப்படுத்தாம இருக்கணும். கர்த்தர் நம்மளே ஆசீர்வதிப்பதாக. நீங்க குற்றப்படுத்தினீங்கன்னா நம் பிதாவால் குற்றப்படுத்தப்படுவோம். கர்த்தருடைய பரிசுத்தம் மையப்படுவதாக. ஆமென்.